ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரிச்சான ஒரு நான்வெஜ்ஜு noodles தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு அஞ்சாறு மிளகாய் எடுத்து, நல்ல மிளகாயும், அதாவது காரமுள்ள மிளகாயும் ஒரு காஷ்மீரி மிளகாயும் வெந்நீரில் ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். அடுத்ததை பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ பாசிப்பயிறு முளை கட்டி வச்சுருக்கேன். அந்த வீடியோ நான் ஏற்கனவே முன்னாடி போட்டிருக்கேன், முளை கட்டுறது எப்படின்னு. அங்கே போய் லிங்க் இருக்கும், அதில் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நான் வந்து ஒரு ஒரு வாரத்தில் இந்த மாதிரி விளைஞ்சிருக்கு. ரெண்டு இலை லைட்டாக விட்ருக்கு பாருங்கள். இது மைக்ரோ க்ரீன்ஸுன்னு கூட சொல்லலாம், வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறதுனால. இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, அப்புறமா பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள், அப்புறம் முட்டைக்கோசு எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரே மாதிரி அரிஞ்சிருக்கேன். இது வந்து நான் வெங் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்ததாக நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் அந்த ஹக்கா noodles எடுத்து, இப்போ நான் அந்த noodles தான் எடுத்திருக்கேன். ஹக்கா noodles எடுத்து நான் வந்து வெந்நீரில் நல்லா கொதிக்கிற வெந்நீரில் கொஞ்சோண்டு ஆயில் உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா கொதிச்சோன்னே அந்த noodles அள்ளி அதில் போட்டுறப்போகிறேன். அப்படியே நான் உள்ளே சேர்த்துட்டு கை பார்த்து, இல்லைன்னா நீங்கள் கரண்டியால் கூட குத்தி விட்டுக்கோங்க. அப்படியே உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து கொதி வரணும். இப்போ நல்லா லைட்டாக உள்ளே ஒரே மாதிரி அமுக்கி விட்டுட்டேன். எங்கே பார்த்தாலும் அந்த தண்ணி சேர்ந்து வேகிற மாதிரி. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். ஆனால் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும் பெரட்டி. ரொம்ப குழஞ்சிட்டாலும் நம்மளுக்கு நல்லா இருக்காது. இப்போ உப்பும் நான் அதில் சேர்த்துட்டேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அப்படி லைட்டாக கட் பண்ணோம்னா லைட்டாக ஒரு அழுத்தம் இருக்கும். அப்போ வந்து நம்ம எடுத்து வடிச்சிடணும். அதை வேகாமையும் இருக்கக்கூடாது, வெந்திருக்கணும். இப்போ பாருங்கள், நான் அதை எடுத்து ஒரு வடிகட்டி வச்சு அதில் வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு இப்போ நான் அதை எடுத்து திரும்ப வந்து நான் தண்ணி வச்சு, பச்சை தண்ணி வச்சு அலச போகிறேன். நல்லா அலசி எடுத்துக்கணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை தண்ணி உடனே ஊற்றி நான் அலசுறேன் பாருங்கள். இதேமாரியே நீங்களும் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கையால் உதுத்து விட்டுட்டு நல்லா எங்கே பார்த்தாலும், அதாவது சூடு இருந்துச்சுன்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதுக்காக தான் இதை மாதிரி பண்ணுறது. இப்போ பாருங்கள், நல்லா உதுத்து விட்டுட்டு இப்போ நான் அது கூட ஒன்றும் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்க போகிறேன். நம்ம எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து அதையும் இப்போ பெரட்டி வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா பெரட்டி விட்டுட்டேன். எங்கே பார்த்தாலும் அந்த ஆயில் படுற மாதிரி பெரட்டி விட்டாச்சு. இப்போ நல்லா பெரட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். நம்ம பச்சை தண்ணியில் அலசுனதுனால சுடவும் சுடாது. அதனால் பயப்படாமல் நம்ம எடுத்து இப்படி கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் அந்த எண்ணெய் கோட்டாகிற மாதிரி நம்ம பண்ணிட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம வந்து வாசம் இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கிட்டால் நல்லது. அப்புறமா பார்த்திங்கன்னா பட்டர் கூட எடுத்துக்கலாம் நீங்கள் வேணால். இப்போ நான் வந்து டோஃபு தான் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த டோஃபு ரொம்ப கொலஸ்ட்ரால் கிடையாது. அதனால் இது நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் வந்து லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். எடுத்துட்டேன். இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து அடுத்ததாக பார்த்திங்கன்னா பூண்டு நான் நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன் நிறையா. அது ஒரு பத்து பல் பூண்டுக்கு மேலே இருக்கும், ஒரு பத்து பதினஞ்சு பல் இருக்கும். அந்த பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ அடுத்தது இது வதக்கின பிறகு நான் வெங்காயத்தாளை எடுத்துகிட்டு அதில் உள்ள வெங்காயத்தையும் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக இருந்தது அது அடியில் உள்ள வெங்காயத்தாளில் உள்ள வெங்காயத்தையும் இதில் போட்டுக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மிளகா சாந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ரெண்டு ஸ்பூன் இதில் போட்டுக்கிறேன். காரம் வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி நிறையா வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் கம்மியாக போட்டிருக்கேன், நீங்கள் வந்து வேணுங்கிறத போட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ அடுத்தது வந்து டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம அது நிறையா ஊற்றுனோம்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அதனால் அதையும் நல்லா அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிடுறேன். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் இது சோயா சாஸ் ஊற்ற போகிறேன். அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும் அதுக்கு. அதனால் அதுவும் சேர்ந்தால் தான் நல்லாயிருக்கும். கடையில் வாங்கின மாதிரியே இருக்கணும்னா இதெல்லாம் போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் அதையும் நல்லா எண்ணெயில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுற அளவு நம்ம நல்லா வறுத்து எடுத்துடும். தீயை வந்து நல்லா ஓரளவு மீடியம்லேயே வைங்க, ரொம்ப லோவில் வைக்காதீங்க. இப்போ அடுத்ததாக நான் பீன்ஸு கேரட்டு போட்டு லைட்டாக வதக்கிக்க போகிறேன். அது அது வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பும் இப்போ அதில் சேர்க்கணும் நம்ம. இப்போ நான் லைட்டாக உப்பு சேர்த்துட்டு அதை வதக்கிக்கிறேன் பாருங்கள். அப்போ தான் காய்க்குள்ள உப்பு பிடிக்கும். அதுக்காக லேசாக வதங்கின பிறகு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம அடுத்தடுத்து போட போகிற காய்க்கும் சேர்த்து தான் நான் போட்டிருக்கேன் உப்பு. இது கேரட்டெல்லாம் வேக லேட்டாகுங்கிறதுனால ஒரு ரெண்டு செகண்ட் வச்சுட்டு திரும்ப அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம பீன்ஸு குடம் பீன்ஸ் போட்டாச்சு, குடமிளகா, முட்டைக்கோஸு, வெங்காயத்தாள் இதெல்லாம் நான் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இது பாருங்கள், நல்லா தீயை வந்து நல்லா தூக்கி நல்லா ஃப்ளேமில் வச்சுட்டு இது வதக்கணும்னா நல்லாயிருக்கும் கடையில் பண்ணுற மாதிரியே. இப்போ வந்து நல்லா வதக்கிட்டு அந்த உப்பு கூட சேர்ந்து எல்லாம் ஒரு ரெண்டு செகண்டு அது திரும்ப எடுத்துகிட்டு இப்போ நான் அடுத்தது உதுத்து வச்ச அந்த ஹக்கா noodles எடுத்து அதில் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணியில் வச்சு அலசுனதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டலை, நல்லாவும் வெந்திருக்கு. பாருங்கள், நான் எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படியே குச்சால வச்சு இப்படி கிளறி விடலாம். இல்லை நம்ம மெல்லிஸ் கரண்டி, சின்ன கரண்டி இருந்ததுன்னா சின்ன ஸ்பூன் மாதிரி இருந்தால் கூட, இல்லை முள் கரண்டி எதில் வேணாலும் கிளறி விட்டுக்கலாம். நான் இப்போ எல்லாத்தையும் ஒத்தாப்பில் உங்களுக்கு கிளறிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து இப்படி எடுத்திருக்கேன். அந்த முறுக்கு கரண்டியால் ஃபஸ்ட்டு கிளறி எடுத்துக்கிறேன். எல்லாம் மிளகா சாந்து எல்லாம் ஒன்றா சேர்கிறதுக்கு அப்புறமா நான் கரண்டி வச்சு கிளறிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் கிளறிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு இந்த இந்த நூடுல்ஸ்க்கு தேவையான அளவு இப்போ நம்ம உப்பு போட்டுக்கிறோம். நம்ம முதல்ல போட்டது வந்து மசாலாவுக்கு உப்பு போட்டிருக்கோம், இப்போ நூடுல்ஸுக்கு உப்பு போடுறோம். இப்போ அடுத்ததாக நான் வந்து வதக்கின பிறகு ஒரு எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு செகண்டு இல்லைன்னா ஒரு அஞ்சு செகண்டு வதக்கலாம். வதக்கிட்டு இப்போ அடுத்தது பன்னீர் டோஃபு சாரி டோஃபு வந்து நான் போட்டிருக்கேன். வறுத்து வச்ச டோஃபு அதில் போட்டேன். அடுத்ததை பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் போட்டுக்கிறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பதிலாக நீங்கள் வந்து காலிஃப்ளவரையுமே நீங்கள் பக்கோடா மாதிரி போட்டு அதை கூட சேர்த்துக்கலாம். நான்வெஜ் வேணான்னு நினைக்கிற நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். அடுத்து நான் ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேன். அது கூட வந்து மிளகுத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்க போகிறேன். அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக நல்லா இப்போ அடித்து விட்டுக்கிறேன் பாருங்க. நல்லா அடிச்சிடுறேன் எல்லாத்தையும். நம்ம தனியாக பொரித்து எடுத்தும் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வாணலில் பொரித்து எடுத்தும் தனியாக வச்சுக்கலாம். நான் இப்போ இதிலே போடுறேன், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக இதிலே ஒரு சைடில் போட்டு நல்லா அதை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன் பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நான் அதை நல்லா கிண்டிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. தீயை வந்து கொஞ்சம் தூக்கி வச்சு நம்ம அப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா டக்குன்னு வெந்து போயிடும் முட்டை. இப்போ நம்ம அந்த மசாலாவை அதிலோட சேர்த்து இது பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அது கூட சேர்க்க போகிறேன். இப்போ அதில் நான் சேர்த்துறேன் பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ கடையில் வாங்குற மாதிரியே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு நான் காமிக்கிறேன். அடுத்ததாக இப்போ நம்ம போட போகிறது வந்து பயிர் வச்சுருக்கோம்ல, அது முளை கட்டினது, அதை போட்டேன். அதையும் போட்டிருக்கேன் பாருங்கள். இது நிறையா வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். நிறைய போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த ஸ்ப்ரவுட்ஸு. அதனால் இதை எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்ப்ரவுட்ஸு செஞ்சு இது மாதிரி போட்டுக்கலாம். காய்கறியிலெல்லாம் நம்ம போட்டோம்னா உடம்புக்கு நல்லது. இப்போ வெங்காயத்தாளோட நான் சர்வ் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரியே நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.